ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் ஸ்மோக்கிங் கில்ஸ் புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் உயிரை கொல்லும் Liquor ட்ரிங்கிங் இஸ் injurious to ஹெல்த் மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் குட் மார்னிங் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கு என்ன லோன சார் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே சார் நான் எப்பயுமே சந்தோஷமா தான் சார் இருப்பேன் சந்தோஷமா இருந்தால உடம்புக்கு நல்லது எந்த வியாதியும் வராது சார் உங்களை மாதிரி எல்லாருமே சந்தோஷமா இருந்தா டாக்டரோ ஆஸ்பத்திரியோ எதுவுமே தேவையில்லை சார் என்ன பாருங்க ஆபீஸ்க்கு வந்தா டென்ஷன் வீட்டுக்கு போய் மனைவியை பார்த்தா அதை விட டென்ஷன் இவராச்சும் பரவாயில்ல நான் வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி வெளு வெளின்னு வெளுக்குறான் குடும்பம்னா அப்படி இப்படி தான்ப்பா இருக்கும் டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா எடுத்துக்கிட்டா நீங்களும் என்ன மாதிரி ஜாலியா இருக்கலாம் சரிங்க சார் இனிமே பொண்டாடிக்கிட்டு டென்ஷனே ஆக மாட்டேன் சார் அதே சார் இப்படி டென்ஷனா சொல்றீங்க

நீ கம்பெனியை பாத்துக்க கணக்கு சாரி பாத்து சரியா நான் போயிட்டு வந்து சரிங்க சார் சுரேஷ்டி கடை எங்க இருக்கு சுரேஷ் டீ கடை தானா சுரேஷ் டீ கடை இதுதானா இங்கேயே வந்து நம்மகிட்ட அட்ரஸ் கேட்கறானு நான் வீட்டுக்கு போறதுக்கு ஒரு இலிச்சியாவே மாட்டிக்கிட்டே எட்ரஸ்டான அங்க நாங்க ஆங்கிறேன் போட சார் சார் ரைட்டு சார் ரைட்டு சார் ரைட்டு சார் ஸ்ட்ரெய்ட் போங்க சார் ஸ்டை போங்க ஸ்ட்ரெய்ட் போங்க சார் அப்பாடா சுரேஷ் டீ கடை இது சார் நீண்ட அட்ரஸ் கேட்டீங்களே அதுதான் சுரேஷ் டீ கடை இது எங்க வீடு வரட்டுமாயாலு நான் தான் அறிவாளி நினைச்சேன் இனியே முட்டாளாக்கிட்டானே கண்ணன் சார் சரி எகுத்த வீட்ல குடி வந்திருக்கேன் சார் என் மகன் சாவி கொடுத்தானா சார் வெளியே போனா சாவியை குடுத்துட்டு போக சொன்னேன் சார் உங்ககிட்ட ஆமா சார் உங்க மாய ஏட்ட தான் சாய் குடுத்துருக்காப்ல இருங்க கொண்டார இந்தாங்க ரொம்ப நன்றி சார் வேற ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க நான் ஹெல்ப் பண்றேன் ஓகே சார் ஓகே

ஏய் ஆபிஸ் வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்கடா அதனால கொஞ்சமா லைட்டா போட்டுக்கிறேன்டா அடிக்கறேன்னு அடிச்சுக்கிட்டே இருக்க ஒரு நாளைக்கு நான் பாரு அம்மா சாப்பாடு வாங்க சார் வணக்கம் சார் வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கும் சார் லட்சுமி லட்சுமி வாங்க சார் வாங்க வணக்கம்மா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் சார் உட்காருங்க சார் என் மகளுக்கு இன்னைக்கு பிறந்த ஒரு சின்ன விசேஷம் வச்சிருக்கேன் குடும்பத்தோட எல்லாம் அவசியம் வாங்கம்மா கண்டிப்பா வரோம் சார் வரங்கம்மா காபி சாப்பிட்டு போல இருங்க சார் பரவாயில்லம்மா ரொம்ப இடத்துல குடிச்சிட்டு வந்துட்டு வயிறு ஒரு மாதிரியா இருக்கும்மா விசேஷத்துக்கு வாங்க சார் போயிட்டு வரீங்க சார் வாங்க வாங்க உள்ள வாங்க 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 உள்ள வாங்க வாங்க பிள்ளைங்களா வாங்க வாங்க உள்ள சார் வாங்க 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 சார் வாங்க உள்ள வாங்க எல்லாரும் வந்துட்டாங்கம்மா வாமா உள்ள பஞ்சன் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாமா இருந்து சாப்பிட்டு இருங்க சேர்ந்து சாப்பிடுவோம் போட்டா லைட்டா ஒரு கட்டிங் போடுவோம் இருக்காங்கல்ல மொட்ட மாடிக்கு போவோம் என்ன சார் எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்க ஆமா சார் மகப்பிறந்த நாள்ல அதுதான் உங்களை வெயிட்டா கவனிக்கிறேன் சரி சரி நல்ல வேலை ம் நல்லா சம்பாதிக்கிறோம் எப் ஜாலியா இருக்கணும் ஆமா சார் நான் முத இருப்பேன் சம்பாதிச்சு ஒரு சைக்கிள் வாங்கினேன் சைக்கிள் வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் டெவலப் ஆச்சு ஒரு வண்டி வாங்கினேன் அந்த வண்டி வாங்கி கொஞ்ச நாள் ஓட்டிட்டே இருந்தேன் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆச்சு ஒரு கார் வாங்கினேன் கார் வாங்கின பிறகு கொஞ்சம் உடம்பு பெருத்து போச்சு சார் சரி பெருத்து போயிருச்சு போனா டாக்டர் என்ன சொல்றா தெரியுமா சார் சொன்னாரு உங்க உடம்ப இழைக்கிறதுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி ஓட்டுங்க பாத்தீங்களா என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் திரும்பவும் நம்ம பழைய நிலமைக்கே போக வேண்டிய இருக்கு பாருங்க உலகம் ஒரு உருண்ட சார் என்ன செய்ய அப்பா சாப்பிட வாங்கப்பா வரமா வாங்க சார் சாப்பிட போவோம் ஏன்பா தண்ணி அடிக்கிறீங்க அம்மா யா வந்துருச்சுமா அதனால தான்மா தண்ணி அடிச்சு எனக்கு தாப்ப அம்மா நீ வரதா பா நானும் தண்ணி அடிக்க இனிமே நான் தண்ணி அடிக்கவே மாட்டேம்மா தண்ணி அடிக்கவே மாட்டேன் என்ன சார் இங்கே நிற்கிறீங்க வாங்க கண்ணன் சார் வெயில் ஜாஸ்தியாக இருக்கு வாங்க நிழல நின்று பேசுவோம் ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க்கு கை கால்லாம் ரொம்ப அசதியாக இருக்கு ஃப்ரெண்டு வர்ற நாப்பில் வரல அதனால தான் வீட்டுக்கு போகலான்னு நிற்கிறேன் அப்படியா சார் வாங்க சார் கடைக்கு போயிட்டு வருவோம் சார் கடைக்கா அதெல்லாம் வேண்டாம் கொஞ்சம் தான் போயிட்டு வருவோம் வாங்க சார் வண்டியில் இருக்கு வரல சார் இருக்கட்டும் சார் ஆட்டை வேறு குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நீங்கள் வேறு கம்பல் பண்ணுறீங்க

கூட்டம் இருக்குமோ இல்லையோ இங்க மட்டும் கூட்டம் ஜே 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 இருக்கும் சார் எல்லா மூஞ்சிய பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க நம்மளும் இங்க வந்ததால சந்தோஷமா ம் நம்ம கூட இங்க வந்ததால சார் சந்தோஷமா இருக்கும் ஆமா சார் நம்மளும் ஆரம்பிக்கும் சார் பார்த்து பார்த்து ஊத்துங்க Yes, yes. தண்ணி அடிக்கூடாது தான் நினைக்கிறேன் அது நடக்க மாட்டேங்குது தண்ணி தண்ணி ஒரு முடிவு எடுத்தேன் அன்னைக்கு பார்த்து என் பொண்டாட்டி வந்து என்னங்க பன்னெண்டு மணி ஆச்சு சீக்கிரம் போய் தண்ணி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டா எனக்கு ஒரே சந்தோஷம் அவ வந்து குடிக்கிற தண்ணியை பத்தி சொன்னான் எனக்கு வந்து என்ன யா வருது நமக்கு அடிக்கிற தண்ணி தான் யாவரு

அப்பா ஏன் எல்லாம் பண்றீங்க அப்பா அப்பா என்ன என்னப்பாச்சு உங்களுக்கு அப்பா எந்திரிங்கப்பா இன்றிரிங்கப்பா ஏன் பப்பு எல்லாம் பண்றீங்க

போ அம்மா காப்பி கொண்டாமா அந்த போன் வாட்ஸ்அப் பாருங்கப்பா வாட்ஸ்ஆப்ல என்னம்மா இருக்கு யாருமா அம்மா என்னை மாதிரியே இருக்காப்ல ரோட்டில் இப்படி ஆடிக்கிட்டே இருக்கான் தண்ணிய போட்டுக்கிட்டு வேட்டி அவருவது கூட தெரியாம ஆடுறீங்க இது தேவையாப்பா நானாம் தப்பு ஆமா தப்பு பண்ணிட்டேன் தப்பு தப்பா பண்ணிட்டீங்க எனக்கு அப்பாவா வந்தது செத்து நான் செத்து போறேம்மா செத்து அப்பா நம்ம பொறுத்தவேர்த்துலப்பா இல்லப்பா தண்ணியே அடிக்க மாட்டோம் தண்ணி அடிக்க மாட்டோமா தப்புதாப்பா நான் உங்களுக்கு மகளா பிறந்தது சாரிம்மா சாரிம்மா கண்ணச்சார்ஜாம அப்பா கூப்பிட்டாரு இல்லைன்னு நான் போயிருக்கவே நான் போயிருக்கவே மாட்டேம்மா

வெறும் அல்போதைக்கு அடிமையாக்கி காசும் செலவு செஞ்சு உங்க உடம்பையிட்டு உணவு அம்மா இதெல்லாம் நடக்குமாப்பா வீடு பக்கத்துல விழுந்ததுனால நான் கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா இதுவே நீங்க வேற எங்கேயாச்சும் போய் விழுந்திருந்தா உங்களை யாருப்பா கூட்டிட்டு வர்றது எனக்கு யாருப்பா இருக்கா உங்களை யாருப்பா இருக்கா ஒருத்தரும் இல்லப்பா என் தப்புதாம்மா இனிமே குடிக்க மாட்டேம்மா இனிமே குடிக்க மாட்டேன் இனிமே குடிக்க மாட்டேம்மா இனிமே குடிக்க மாட்டேன் தள்ளி அடிக்க மாட்டோமா தள்ளி அடிக்க மாட்டேன் சத்தியமா நான் தள்ளி அடிக்கவே மாட்டோமா தள்ளி அடிக்கவே மாட்டேன் காசும் செலவு செஞ்சு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு குடும்பத்துல நிம்மதியும் இல்லாம இந்த குடி தேவையா நாட்டுல இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த குடியால சீரழிஞ்சு கிடக்காங்க இந்த குடிக்கிற காசுல குழந்தைக்கோ இல்ல மனைவிக்கோ ஏதாச்சும் வாங்கிக்கிட்டு போனா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க சிந்தித்து செயல்படுவீர் தோழர்களே